மாப்பிள்ள வந்தா மாப்பிள்ள வந்தா மாட்டு வண்டிலே, பொண்ணு வந்தா பொண்ணு வந்தா புஷ்ப வண்டிலே, மாப்பிள்ள வந்தா மாப்பிள்ள வந்தா.
யாரது? வத்சலா. எப்படி வந்தாய் வத்சலா?
எட்டினில் வத்சலா கோழையாட்டம் என்னை விட்டு ஓடி வந்து விட்டு.
இது என்ன வத்சலா?
எட்டினில்.
ஏன் அவ்வளவு கோபம்? உனக்கு தெரியாது, பெரியவர்கள் மீதுள்ள கௌரவத்தினால் என் சாகசம் சக்தி எல்லாவற்றையும் அடக்கி கொண்டு வந்து விட்டேன் என்று.
பாவம், பெரியவர்களிடம் நீங்கள் நல்ல பெயர் எடுக்க வேண்டும், அவர்களை நான் எதிர்த்து கெட்ட பெயர் எடுக்க வேண்டும். போதும், உங்களுக்கும் உங்கள் காதலுக்கும் நமோ நமஹ. இனி நமது பிரேமை சகோதர பிரேமை.
வத்சலா, இது என்ன வார்த்தைகள்?
ஒன்றுமில்லை. இனி உன் விரகமும் உன் தாபமும் நான் பட முடியாது. நான் லக்கணகுமாரனை கல்யாணம் செய்து கொள்வதாக வாக்கு கொடுத்து விட்டேன். செய்து கொள்வேன்.
என் வத்சலாவா இப்படி பேசுவது?
இல்லை, நான் இப்போது புத்தம் புது வத்சலா, பூர்த்தியாய் மாறிவிட்டேன். லக்கணகுமாரனை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன். யானை அம்பாரில் ஏறப்போகிறேன். கோட்டை வரையில் ஊர்வலம் வரப்போகிறேன்.
வத்சலா, இது என்ன பிதற்றல்? உனக்கு ஏதாவது பேய் பிடித்து விட்டதா?
பேய் அல்ல, பிரம்ம ராட்சசி. இனி நமது பிரேமை மாத்திரம் சகோதர பிரேமைதான். வா சகோதரா, வா.
இதெல்லாம் என் அதிர்ஷ்டம் தான் பெண்ணே. உனக்காக ஸ்ரீ கிருஷ்ணன், ருக்மணி, பலராமன், ரேவதி எல்லோரும் என் வீட்டுக்கு வரப்போகிறார்கள்.
அத்தே, அப்பொழுது அத்தான் எங்கே?
வருகிறேன் மைத்துனி, வந்து கொண்டே இருக்கிறேன். வா சகோதரா. பார்த்தாயா சகோதரா, இனி என்னை லக்கணகுமாரனுக்கு தாரை வார்த்து விட்டு உன் வத்சலாவை நீ மணந்து கொள்.
அருமை மகனே, இதுவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசம் தானா?
ஆமாம் தாயே, ஆமாம். எந்த மணமகளுடன் அந்த மணமகன் என்ன மண்டையிடப்பட போகிறானோ அந்த பகவானுக்கு தான் தெரியும்.
அத்தே, அப்பொழுது அத்தான் குரலோ? இந்த அத்தான் கவலை உனக்கு எதற்கு? அந்த அத்தானை ஜாகிரதையாக கவனித்துக் கொள். சரிதானே?
அங்கே என் முகூர்த்தம் நெருங்கிவிட்டது, நான் போகிறேன். நமோ மாதா. நமோ கிருஷ்ண நமோ நம.
இங்கே பரப்புங்கள் சீக்கிரம்.
ஆமா, இதெல்லாம் என்ன குருவே?
தங்குமிட நிர்மாண மனச்சித்திரம் இதோ பாருங்கள். இவை அந்த புறங்கள்.
எந்த புறம்?
அந்த புறங்கள். இவை சித்திர கிரகங்கள்.
கோடு என்ன குருவே, வீடாக்கி காட்டுங்க.
அடாடா, கோடுகளினால் நன்மை தீமை தெரிந்த பிறகு காரியத்தில் இறங்குவோம்.
சரி, இறங்குவோம், இறங்குங்க.
சரி, உள்ளே போக வாசல் எந்த பக்கம்?
இதோ பிரவேச வாசல்.
பரமேச வாசலா? பரமேச வாசல்னா அங்க இருக்கப்படாத, அந்த பக்கமெல்லாம் இருக்கணும்.
அடாடாடா, அங்கே இருக்கக்கூடாது, அது வட திசை, சாஸ்திரம் ஒப்புக்கொள்ளாதது.
உங்க சாசத்தரம் பகுத்தறிவு இல்லாதவங்களுக்கு தான், எங்களுக்கு இல்ல.
அடாடாடா,
தசமதியர்கள் வருவது அந்த பக்கம், அதனால வாசல் அந்த பக்கம் தான் இருக்கணும்.
சரி, அப்படியே வச்சுடுறேன். எழுந்துருங்க, கண்ணை முடிங்க. அம் அஹா இம் இஹி உம் உஹு.
குருவே,
ஓஹோ குருவே, என்ன ஆச்சரியம், என்ன ஆச்சரியம்!
மெச்சிக்காதடா, மெச்சிக்காத. ஆமாம் குருவே, கடைகள் எல்லாம் காலியாகவே இருக்கிறது. தசமதியர்கள் தண்டனா போடுவதற்கு தளவாடங்கள் எங்க? தளவாடங்கள்
தளவாடங்கள் எங்கே?
தலைவாடங்களா? இதோ பாருங்கள். அம் அஹா இம் இஹி உம் உஹு. இவை நாகாபரணங்கள்.
ஓஹோ,
இவை
அம்
ஆஹா,
தாம் தாம் ததிகளத்தோம்.
தாம் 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 ததிகன தோம்.
இவை பொம்மைகள்.
இவை தீம் தீம் தித்தீம்.
ஹை ஹை குருவே, வை வை குருவே.
குருவே,
இந்த வேடிக்கை பாருங்கள்.
தரிக்கட்டு தரிக்கட்டு.
வத்சலாதேவி, வத்சலாதேவி, அம்மா கல்யாணம் பொண்ணம்மா, பொழுது விடிந்து விட்டது, சீக்கிரம் எழுந்துருங்க. வத்சலாதேவி அம்மா, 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 வச்சலாமா, ஏம்மா அப்படி பார்க்குறீங்க? நான் உங்க அந்தரங்க தோழி இல்லையா?
ஆமாமா, அந்தரங்க தோழிதான். என்ன நடந்தது?
ஒண்ணும் நடக்கல. வந்து ஏதாவது கெட்ட கனவு கண்டீர்களா? அப்படி கர்ஜனை செய்தீர்களே.
கெட்ட கனவுதான். நான் ராட்சசி ஆகி விட்டேனோ? என் குரல் கூட மாறிவிட்டதா? என் குரல் எனக்கு வந்து விட்டதா?
வந்து விட்டதம்மா, வந்து விட்டது. இனி நீங்கள் தூக்கம் தெளிந்து விழித்துக் கொள்ளுங்கள். தோழிகள் பயப்படுகிறார்கள்.
ஓ தோழிகள், ஏன் பயப்பட வேண்டும்?
என்ன இது உடை நமன போட்டிருக்கிறீங்க?
பாவம், அவர்களை கோபிக்காதே. நானே கொஞ்சம் நாசூக்கா இருந்திருந்தால் போயிருக்கும்.
ஆமா
தோழிகளே வாருங்கள்.
என்னமோம்மா, இன்னைக்கு நீங்க புது மாதிரியா இருக்கிறீங்க.
இன்னும் என்னை பழைய வத்சலா என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இல்லை, நான் யார் தெரியுமா?
வச்சலாமா,
ஸ்ரீ லக்கணகுமார் அவர்களின் பட்ட மகிழ்ச்சி. அப்படி என்றால் என் கணவர் எதிர்கால சக்கரவர்த்தி, நான் வருங்கால மகாராணி.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதோ உங்க அம்மா ரேவதி தேவி வருகிறார்கள்.
அம்மா, ஓ மாதா, நமோ மாதா, நமோ மாதா, நமோ நமஹ.
நிஜமாகவா? பார்த்தாயா ருக்மணி குழந்தைய?
ருக்மிணி மாதா, நமோ நமஹ, நமோ நமஹ, நமோ கிருஷ்ண, நமோ கிருஷ்ண.
வற்றாத செல்வமே வாழ்க, நீ வாழ்க.
அதற்குள்ளேயே நாங்கள் பிரத்தியார் ஆகிவிட்டோமா வச்சலா? இவ்வளவு பக்தி காட்டுகிறாய்.
நீங்கள் சொன்னது போலவே செய்கிறேன்.
யார் சொன்னது போல் செய்தால் என்னம்மா, நீ நல்ல பெண்ணாகிவிட்டாய், எனக்கு அதுவே போதும். கிருஷ்ணா, இப்பொழுது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது தெரியுமா? இதே போலவே இந்த கல்யாணத்தையும் வைபோகமாய் நடத்தி வைத்தால்.
அப்படியே மதனி, நீங்கள் தான் பார்க்கப் போகிறீர்களே. வற்றாத செல்வமே வாழ்க, நீ வாழ்க.